அறிவென்னும் ஆயுதம் கொண்டு ஆரியனை வீழ்த்திய அறிவு புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கருடைய கொள்கை முழக்கத்தையும், இருளிலே மூழ்கி கிடக்கின்ற இந்த சமூகத்திற்கு பகுத்தறிவு என்கின்ற பட்டோலியை வீசி சென்ற தந்தை பெரியாருடைய கொள்கை முழக்கத்தையும், உலகமே மதம் நோக்கி சிந்தித்த போது மானுடம் நோக்கி சிந்திக்க வைத்த மாமேதை மார்க்ஸுடைய கொள்கை முழக்கத்தையும், ஆதிக்கமும் அரசும் அடங்கென்று சொன்னால் அடங்கமறு அத்துமீறு திமிரு எழு திருப்பி அடி என்று சொல்லிக் கொடுத்தனுடைய தானே தலைவர் எழுச்சி தமிழன் திருமாவுடைய கொள்கை முழக்கத்தை நெஞ்சிலே தாங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஏழை எளிய மக்களை கழுகுகளைப் போல் வேட்டையாடும் நுண்நிதி நிறுவனங்களுக்கு முடிவு கட்டுகின்ற ஒரு மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மக்கள் மன்றத்தின் ஒருங்கிணைப்பாளர் எங்கள் கேப்டன் மகேஷ் அவர்களே, அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கண்டன உரை ஆற்றி சென்றிருக்கின்ற தோழர் உண்ணாமலை அவர்களே, தோழர் தஞ்சை தமிழன் அவர்களே, விசிகாவுடைய ஒன்றிய அன்பு சகோதரர் தோழர் அம்பேத் அவர்களே, மக்கள் மன்றத்தினுடைய வழக்குரைஞர் அன்பு சகோதரர் திருமலை அவர்களே, மக்கள் மன்றத்துடைய தோழர் மேகலா அவர்களே, CPM வட்டார தலைவர் அன்புக்குரிய தோழர் வெங்கடேசன் அவர்களே, மக்கள் மன்றத்துடைய தோழர் சாந்தி அவர்களே, விசிகாவுடைய நகர செயலாளர் சாண்டில்யன் அவர்களே, என் அன்பிற்கும் பாசத்துக்கும் ஒரு அருமை அண்ணன் தொகுதி செயலாளர் குப்பன் அவர்களே, மக்கள் மன்றத்துடைய வழக்குரைஞர் அன்பு தோழர் மகா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கண்டன உரை ஆற்றிருக்கின்ற அன்புக்குரிய பீப்புள்ஸ் வாட்ச் நிகழ்ச்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் அன்பு தோழர் ஆசிரியர் அவர்களே, இந்த மக்களை மிக எழுச்சியோடு ஆங்கில புலமையோடு வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஆற்றல் மிக்க ஒருங்கிணைப்பாளர் வழக்குரைஞர் தோழர் ஜெஸ்ஸி அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி சென்றிருக்கின்ற tiruvannamalai வடக்கு மாவட்டத்துடைய ஆற்றல் மிகு ஒருங்கிணைந்த மாவட்டத்துடைய செயலாளர், முன்னாள் மாவட்ட செயலாளர், எங்களுக்கெல்லாம் நிரந்தர மாவட்ட செயலாளர் இருக்கின்ற அன்புக்குரிய தோழர் பகலவன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆங்காங்கே நின்று கொண்டு அப்படி மக்கள் மன்றமும் சிறுத்தைகளும் என்னதான் பேசிவிடப் போகிறார்கள் என்று ஒட்டு கேட்டுக் கொண்டிருக்கின்ற மாற்று சமூக மாற்றுக் கட்சி தோழர்களை, குறிப்பெடுத்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை நண்பர்களை, ஊடக தோழர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நாளை இந்த நாட்டை ஆள இருக்கின்ற எழுச்சி தமிழ் அண்ணன் திருமாவின் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளை, என்னை அடிப்படையாக எனக்கு இயக்கம் என்றால் அது மக்கள் மன்றம் தான் என்று உரிமையோடு கொண்டு இருக்கின்ற என்னுடைய பாசத்திற்குரிய மக்கள் மன்ற தோழர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, Kanchipuram மாவட்டத்திற்கு மக்கள் மன்றம் யார் என்ன என்கின்ற வரலாறு தெரியும். tiruvannamalai மாவட்டத்திற்கு வரலாறு தெரியவில்லை என்று சொன்னால் ஒரு சில வரலாறு மட்டும் நான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். பழங்குடி மக்கள் எதற்காக பயன்படுத்தப்பட்டார்கள் ஒரு காலத்திலே என்று சொன்னால், அவர்களை தேர்தல் நேரத்திலே மக்கள் பொதுக்கூட்டம் கூட்டுகின்ற நேரத்திலே வண்டி வண்டியாக கொண்டு போய் இந்த கட்சியை சார்ந்தவர்கள் இத்தனை பேர் வந்திருக்கிறார்கள் என்று ஒரு கூட்டம் காட்டிக் கொண்டிருந்த சூழலில் அந்த மக்களுக்காக நாங்கள் இந்த மக்களுக்காக உழைக்கும் மக்களுக்காக மேதினத்திலே சாலையிலே போகிறோம் என்று காட்டிய இயக்கம் மக்கள் மன்றம். உனக்கு படிப்பே வராது, கல்வியே உனக்கு தேவையில்லை, உன்னுடைய குளத்தோடு இருக்கிறது, போய் குளத்திலே குட்டையிலே போய் மீன் பிடி, பாம்பு பிடி, என் வீட்டிலே பாம்பு வந்தால் பாம்பு பிடித்து விட்டு உனக்கு ஏதாவது 5 ரூபாய் 10 ரூபாய் தூக்கி எறிகிறேன் என்று சொன்னவர்கள் மத்தியிலே வா, உனக்கு கல்வி வரும், படிப்பு வரும், அந்த ஆற்றல் மத்தியிலே இருக்கிறது என்று அனைவருக்கும் கல்வி கொடுக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்ற இயக்கம் மக்கள் மன்றம். அரசியல் கட்சிகளாக சராசரி மக்களாக இந்த மக்களுக்கு வீடு இல்லை என்றால் கவலை இல்லை, சுயமரியாதை இல்லை என்றால் கவலை இல்லை, இவர்கள் இப்படியே வாழ்ந்தால்தான் நமக்கு ஓட்டு வங்கியாக இருப்பார்கள் என்று அரசியல் கட்சிகள் இவர்களை வழிநடத்திய போது, உன்னுடைய ஓட்டு முக்கியமில்ல, உன் ஓட்டை தீர்மானிக்கிற சக்தி உன்னிடத்திலே இருக்கிறது, நீ மக்கள் மன்றத்திற்கு வா என்று சொல்லி சுயமரியாதையோடு வாழ வைக்கின்ற ஒரு இயக்கம் எது என்று சொன்னால் அது மக்கள் மன்றம். புழுக்களாக நெளிந்து கொண்டிருந்த அந்த மக்களை இவர்கள் நசுக்கினாலும் கேட்பதற்கு ஆள் இல்லை என்று சொல்லப்பட்ட காலத்தில் இவர்களை நசுக்கினால் சிறுத்தைகளாக சிங்கங்களாக எழுந்து வருவார்கள் என்று காட்டிய இயக்கம் மக்கள் மன்றம் என்கின்ற ஒரு மாபெரும் இயக்கம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலே கொண்டு போய் ஒரு ஓரத்திலே நிற்க வைத்து அங்கேதான் நிற்க வேண்டும், என் கிட்டே வராதே என்று சொன்னால், உன் கிட்டே என் கிட்டே வந்து நீ எனக்கு மனு வாங்கவில்லை என்று சொன்னால் உன்னை கழுதையாக மதிப்பேன் என்று சொல்லி கழுதையாக மதித்த இயக்கம் மக்கள் மன்றம் இயக்கம். இப்படி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சிறைச்சாலைகள் என்று சொன்னால் பயந்து ஒளிந்து ஓடிக்கொண்டிருக்கின்ற பல்வேறு கட்சிகள் மத்தியிலே சிறை எங்களுக்கு அதுதான் நாங்கள் ஓய்வெடுக்கும் குகை என்று சொல்லி எத்தனை சிறையும் சந்திக்கக்கூடிய ஆற்றலை உருவாக்கி இருக்கிற இயக்கம் நம் இயக்கம் மக்கள் மன்றம் இயக்கம். இவர்கள் தான் போய் பைனான்ஸ் கம்பெனிக்கு பயந்துட போறோமா? பைனான்ஸ் கம்பெனி பார்த்து பயந்து, அவனுக்கு ஜால்ரா அடிக்கிற போலீஸை பார்த்து பயந்து, இதெல்லாம் நடக்காது ராஜா. ராம்தாஸ் சொல்ற மாதிரி இது நடக்காது தம்பி.
அப்படிப்பட்ட இயக்கம் இன்று தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக ஒரு போராட்டத்தை நடத்துகிறார்கள். நாம் எல்லாம் பேசினோம். ஒரு காலத்தில் பெண்களுக்கு சுய உதவி குழுக்களுக்காக பணம் கொடுத்தார்கள். அப்படி கொடுக்கின்ற பொழுது மக்கள் மன்றமும் சேர்த்து அதை எதிர்த்தோம். எதற்காக எதிர்த்தோம்? கிராமத்திலே பெண்கள், இளைஞர்கள் ஒரு போராட்டம் என்று சொன்னால், ஒரு கட்டண உயர்வு என்று சொன்னால், ரேஷன் கடையிலே அரிசி உயர்வு என்று சொன்னால், மின்சார உயர்வு என்று சொன்னால் உடனடியாக சாலையிலே வந்து நின்ற காலம் ஒரு காலம். போராட்டமே வாழ்க்கையாக இருந்த காலம் ஒரு காலம். பஞ்சமி நிலங்களை மீட்பதற்காக லட்சோப லட்ச பெண்களும் ஆண்களும் சென்று போய் துப்பாக்கி சூடு நடத்தினாலும் எங்களுடைய நிலத்தை மீட்போம் என்று நின்ற காலம் ஒரு காலம். செஞ்சட்டையை போட்டுக்கொண்டு போலீஸ் துப்பாக்கியிலே சுடும் என்று சொல்லியும் கூட சவப்பு சட்டையை போட்டுக்கொண்டு ஆண்களும் பெண்களும் நக்சல்களாக வாழ்ந்த காலம் ஒரு காலம். இந்த மக்கள் விடுதலைக்காகவும் சாதிய ஒடுக்குமுறையிலிருந்து விடுதலைக்காகவும் போராடிய நக்சல்பாரிகள் வாழ்ந்த காலம் ஒரு காலம். இந்த காலத்திலிருந்து மக்களை கொஞ்சம் சரி செய்வதற்காக, மழுப்பதற்காக, பெண்களை சமாதானப்படுத்துவதற்காக கொண்டு வந்ததுதான் இங்க இருக்கிற ஜெயலலிதாவும் கலைஞரும் சேர்ந்து உருவாக்குனது தான் பெண்களுக்கான சுய உதவி குழு. அவன் எடுத்து வந்து லோனை கொடுத்தான். நம்ம ஆளுங்க கும்பல் கும்பலா உக்காந்து பேசி, ஊர்கதையை பேசி, வேலைக்கு போகாம, நாட்டு நடப்பு எப்படி இருக்குது என்று சிந்திக்காம, அப்படி யாராவது நாட்டு நடப்பை பத்தி சொல்ல வந்தா, இவர் வந்துட்டாரு, தேர்தல் வந்தா ஓட்டு கேட்பாரு, இவங்க வேற வந்துட்டாங்க, ஆவுன்னா எங்களை கூட ஜெயிலுக்கு போடுவாங்க, ஆட சொம்மாரு அப்படின்னு ஊர் பஞ்சாயத்தை பேசியே மக்கள் தங்களுடைய போராட்ட குணத்தை இழந்த காலம்தான் சுயநதி காலம். சுய உதவி கொடுத்த காலம். மக்கள் வேகத்தோடு வீரத்தோடு பெண்கள் இருந்ததை சுய உதவி குழுவில் கடன் கொடுத்து கடன் கொடுத்து அப்படியே ஒரு குடும்ப பெண்ணுக்கும் இன்னொரு குடும்ப பெண்ணுக்கும் விரோதத்தை உருவாக்கின காலம். ஒற்றுமையா இருந்த பெண்கள் விரோதமாகி, நீ குழு பணம் கட்டல, நீ குழு பணம் கட்டல, நீ அந்த பணம் கட்டல, நீ இந்த பணம் கட்டலன்னு சொல்லி ஒன்னா இருந்த ஊரை உருப்படாம பண்ண காலம் சுய உதவி காலம். இதுக்கு ஏஜென்ட்ஸ் இருந்தது அந்த காலத்துல. காஞ்சிபுரத்தெல்லாம் பெரிய நிறுவனம் இருந்து அவனுங்க பண்ணதை பார்த்தா ஏதோ புரட்சி காஞ்சிபுரத்துல பண்ற மாதிரி வந்தானுங்க. வந்து நாங்க கல்வியை கொடுக்கிறோம், அதை கொடுக்கிறோம், இதை கொடுக்கிறோம். எனக்கு தெரிந்து இந்தியாவிலேயே எந்த ஃபாரின் ஃபண்டும் வாங்காத ஒரே இயக்கம் நம்முடைய இயக்கம் மக்கள் மன்றம் தான்.
எத்தனையோ கூட இந்த மண்ணிலே வந்தான். அரசு கிட்ட இருந்து காசை வாங்கி இவன் தனியா ஃபண்டு கொடுத்து அவனுக்குன்னு ஒரு திட்டத்தை உருவாக்கினார்கள். அப்படி நேர்மையா யோக்கியமா காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டருடைய பொண்டாட்டியா இருந்தவங்க எல்லாம் அந்த குழுல இருந்தாங்க. அவர்கள் அனைவரும் பெரிய புரட்சி பேசினாங்க. எங்க கிட்டே வந்து புரட்சி எல்லாம் பேசினாங்க. நாங்க கூட அவங்கள பார்த்து ஆஹா ஆஹோ என்னடா இது, ஆண்டி நாண்டின்னு ஒரு நிறுவனம், அவன் இப்ப என்ன பண்றான்னா கந்து வட்டிக்கு வட்டி கொடுத்துட்டு இருக்கான். அவன் ஏதோ ஒரு நிறுவனம் பேர் வச்சிருக்கான், பெல் ஸ்டாரா. நான் பெல்ஸ் போட்டு தான் பழக்கம், இந்த பெல் ஸ்டார்ல நான் எங்க பார்த்தேன். அப்படி புரட்சி பேசியவர்கள், இந்த மக்களை வழிநடத்த போறோம் என்று சொன்னவர்கள், கல்வியை கொடுக்க போறோம் என்று சொன்னவர்கள் கடைசியாக கந்து வட்டிக்கு வந்து நின்றதுதான் கடைசியாக நடந்தது. நாம் என்ன நினைக்கிறோம், இன்னைக்கு கந்து வட்டிக்காரன் வந்துட்ட பின்னாடி அவனே பரவாயில்லன்னு நினைக்கிறோம். நாம் எதை நினைக்க வேண்டும் என்று சொன்னால், சுய உதவி குழுவுக்கு முன்னால் நாம் எப்படி இருந்தோமோ அதை போலவே புரட்சிகரமாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்க வேண்டும். மாவட்ட ஆட்சியருக்கோ காவல்துறை கண்காணிப்பாளருக்கோ அரசுக்கோ, இன்னைக்கு அரசு வந்து பெண்களுக்கான நேரடியா காசை கொடுக்கலனா கூட ஒரு சில வேலைகளை செய்கிறார்கள். இலவச பஸ் பாஸ், கிராமத்திலிருந்து அன்னைக்கு ஒருத்தர் ஒரு விவசாய வேலையோ கட்டிட வேலையோ செய்யணும்னா அன்னைக்கான காலையில காசு எடுத்து வச்சுக்கிட்டு பஸ் இருக்கணும். பஸ் காசு இல்லைன்னா சிரமம் வரும். அப்ப 30 நாளைக்கு ஒரு நாளைக்கு வந்து அவங்க 250 ரூபா சம்பாதிக்கிறாங்கன்னா ஒரு 15 ரூபா 10 ரூபா பஸ்ஸுக்கு எடுத்து வைக்கணும். பஸ்ஸுக்கு நீ காசு இல்லைன்னு சொன்னா வேலைக்கு போவாது, 250 ரூபா கிடையாது. அப்படி இருக்கிற மக்கள் வளர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக இலவச பஸ் பாஸ் கொடுத்துருக்காங்க. அதனால ஒரு கூட்டம் வெளியிலிருந்து வந்து வேலை செஞ்சுட்டு போறாங்க. மாதம் 1000 ரூபாய் கொடுக்கிறாங்க. அது ஒரு வருமானமாக இந்த மக்களுக்கு. ஆண்கள் மாதம் மாசம் கொடுக்கிற பணத்தை குடிக்கிறான், பாதி குடிக்கிறான், மீதி வீணாக்குறான். அந்த 1000 ரூபாய் வச்சாச்சும் வெத்தலை பாக்கு வாங்கி சாப்பிடலான்னு இருக்கிற பெண்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. இப்படி அரசு ஒரு பக்கம் நல திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது, இன்னொரு பக்கம் ஃபைனான்ஸ் கம்பெனி வரான். நான் கூட போன கூட்டத்தில் சொன்னேன், அப்பதான் வந்து ஊர் ஊருக்கு 10 20 பாத்திரத்தை கூட்டு வந்துருவான். பாத்திரத்தை கொண்டு வந்து இருக்கிறத போட்டு அந்த பாத்திரத்தை எடுத்து கையில கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான். அப்படி ஒரு சிஸ்டம் அன்னைக்கு இருந்தது. அதே நேரத்தில் அன்னைக்கு ஒரு சிஸ்டம் இருந்தது. என்ன சிஸ்டம்னா, நீ கடன் கேட்டீங்கன்னா உன் சொத்து இருந்தா சொத்தை கொடு, அடமான வையே, ரிஜிஸ்டர் பண்றியோ ரிஜிஸ்டர் பண்ணலையோ ஒரு சொத்து நகலை கொடுன்னு வாங்கிட்டு போனா நாளைக்கு நீ கடன் கொடுக்கல என்று சொன்னால் அந்த நகலை வைத்து உன்னிடத்திலிருந்து பணத்தை பறிக்கின்ற, திருப்பி வாங்குகின்ற பணியை செய்தார்கள். இன்னைக்கு எதுவுமே கிடையாது, வெறும் ஆதார் அட்டத்தை கொடுக்கிறது. தோழர்களே, அருள் கூர்ந்து சிந்தித்து பாருங்கள். அரசு ஒரு பக்கம், மத்திய அரசு அவரவர்கள் குடும்ப சாதி தொழிலை செய்ய வேண்டும் என்று ஒரு சிஸ்டம் போடுறான். அது வெளிப்படையா ராஜாஜி காலத்துல கொண்டு வந்த சிஸ்டத்தை, குலக்கோழி திட்டத்தை அன்னைக்கு அடிச்சு துரத்துனாங்க. திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்து நடந்தது. குலக்கோழி திட்டம் அடித்து ஒடுக்கப்பட்டது. இன்று மத்திய அரசு குலக்கோழி திட்டம் கொண்டு வரான். அந்த குலக்கொழில் திட்டத்தினுடைய ஒரு அடிப்படை இருக்கு. என்ன அடிப்படைனா, நீ இப்ப படிக்க ஆரம்பிச்சிட்ட, எல்லாருக்கும் நிகரா பள்ளிக்கூடம் போக ஆரம்பிச்சிட்ட, உன் பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போறாங்க, உன் பிள்ளைங்க கல்லூரி போறாங்க, உன் பிள்ளைங்க நல்லா பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு வெளியில போய் வேலைக்கு போறாங்க. அன்னைக்கு இதெல்லாம் செய்ய முடியாது, நாம் உடை போடுறதே முடியாது. இருட்டில் இருந்துட்டு ஏதாவது கந்தலை கட்டிக்கிட்டு எங்கன்னா வெற போறமா உட்காந்துக்கிட்டு இப்படியே வாழ்ந்தோம். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களை பாரு, போட்டுங்கிற பேண்ட் சட்டையை பாரு, நமக்கே மகிழ்ச்சியா இருக்கு, அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அப்போ உன்னுடைய நாகரிக வளர்ச்சியை நீயும் மனிதன் என்கின்ற நிலையை உருவாக்குவதற்காக இயக்கம் போராடி உனக்கு கல்வி கொடுத்து, பேண்ட் சட்டையை கொடுத்து, உன் சுயமரியாதையை கொடுத்து வளர்ந்து வரான். ஒரு பக்கத்துல அரசு வேறு நிலையில வேறு வழியில ஃபைனான்ஸ் கம்பெனியை வச்சு உனக்கு கடன் கொடுத்து, நீ கடன் கொடுக்கலன்னா உன்னை ஊரை விட்டு ஓட விடுறான். எப்படி பாருங்க, உன் தொழிலை நீயே செய்யணும். உன் தொழிலை விட்டு நீ ஏன்டா படிக்க வர்ற? உன் தொழிலை விட்டு நீ ஏன்டா டவுனுக்கு வர்ற? உன் தொழிலை விட்டு நீ ஏன்டா பேண்ட் சட்டை போடுற? உன் தொழிலை விட்டு பெண்களை ஏன்டா புரட்சி பேசுற? பேசக்கூடாது என்று சொன்னால் உனக்கு மறைமுகமா ஆசை வார்த்தை கூப்பிட்டு உனக்கு மாசத்துக்கு லோன் தரேன்னு சொல்லி நம்ம ஜெஸ்ஸி சொன்னாங்களே, சட்டப்பூர்வமா நிதி நிறுவனங்கள்ல இருந்து 4% அரசு கிட்ட இருந்து லோனை வாங்கி நமக்கு 24% 40% நமக்கு வட்டியை வாங்கி அதை திருப்பி 4% கட்டிட்டு 20% அவன் வச்சுக்கின்னு ஒத்த ரூபா பணம் போடாம ஒருத்த அரசியலை வச்சுக்கிட்டு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு இந்த அரசை வச்சுக்கிட்டு இந்த மக்களை அடிமையாக்குவான்னு சொன்னா, இந்த அரசு அதை வேடிக்கை பார்க்கும் என்று சொன்னால் இந்த அரசு ஒரு கையாலாகாத அரசு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆட்சியாளர்கள் ஒரு பக்கம் நல்லது செய்கிறோம் என்று சொல்லி, லோன் கொடுக்கிறோம் என்று சொல்லி, மாசம் 1000 ரூபாய் கொடுக்கிறோம் என்று சொல்லி, இலவச பஸ் பாஸ் தருகிறோம் என்று சொல்லிவிட்டு இன்னொரு பக்கம் இப்படி திருட்டு வழியிலே வருகின்றவன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அவன் யார்? அவனுக்கு அங்கே இருக்கின்ற ரிசர்வ் வங்கி என்ன உரிமை கொடுத்திருக்கிறது? எத்தனை ரூபாய் சம்பளம் வாங்குறான்? எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் கட்டுறான்? எந்த கணக்கு வழக்கும் இல்லை. அவனுக்கு எந்த ஐடென்டி கார்டும் இல்லை, எதுவுமே கிடையாது. அவன் யார் என்றே தெரியாது. இதுக்கு 15 கம்பெனி. அப்படி என்று சொன்னால் ஆட்சி பொறுப்பிலே இருக்கின்ற அரசு இதை கட்டுப்படுத்த வேண்டுமா வேண்டாமா என்பதுதான் முக்கியம். காவல்துறையை பத்தி நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை.
லோன் கொடுக்கும் போது அவன் வட்டி அதிகமாக வாங்குறான், கவலை இல்லை. அவன் வீட்டுக்கு வரான், கவலை இல்லை. அசிங்கமா பேசுறான், கவலை இல்லை. அவனை செருப்பு கட்டி அடிச்சா உடனே போலீஸ் வந்துடும். இன்னொரு நாள் லோன் கோட்டு எவனாச்சும் எங்களுடைய இயக்கம் இருக்கிற பகுதிக்கு, நம்முடைய பழங்குடி மக்கள் பகுதிக்கு வந்தால் செருப்பை கண்டிப்பு அடிப்போம். டேய், லோன் கட்ட முடியாதுடா, என்னடா பண்ணுவ? நீ என்ன ரெஜிஸ்டர்ட் கம்பெனியா? நீ வாங்கின லோனை கட்டுறதுக்கு நீ எல்லாரும் நோட்டீஸ் கொடுறா பார்ப்போம். தொடப்ப கட்டை எடுத்து செருப்பு எடுத்து உன்னை அடிப்போம். ஏன் அடிப்போம்னா, நீ சட்டப்படி வசூல் பண்ணுவியா? நீ எனக்கு லோனு கொடுத்த கையெழுத்து வாங்கியிருக்கிற, எனக்கு நோட்டீஸ் கொடு, நீதிமன்றத்தை வந்து நான் சந்திக்கிறேன். அதானே சட்டம், அதானே சட்டம் சொல்லுது. சட்டப்படி வசூல் பண்றேன்னா நீ எனக்கு நோட்டீஸ் கொடுத்த போது, என்கிட்ட கையெழுத்து வாங்கின போது எனக்கு நோட்டீஸ் சர்வ் பண்ணு. அந்த நோட்டீஸ்க்கு நான் பதில் சொன்னா நீ நீதிமன்றத்தில் போய் வழக்கு போடு. என் வீட்டுக்கு வர்றது யாரா நாயே என்று நாங்கள் கேட்போமா கேட்க மாட்டோமா? அவனுக்கு துணை போற காவல்துறை நீ யாரா நாயே என்று நாங்கள் கேட்போமா கேட்க மாட்டோமா? அவனை கண்டுக்காத மாவட்ட நிர்வாகத்தை நீ எதுக்கு மயிரை புடுங்க மாவட்ட நிர்வாகம் இருக்குன்னு கேட்போமா கேட்க மாட்டோமா? இதெல்லாம் கேட்காம வாய முனிங்கிறதுக்கு நாங்க என்ன திமுக அண்ணா திமுக நினைச்சுங்கிறியா? மக்கள் மன்றம்டா. ஒரு இயக்கத்தை வச்சுக்கின்னு நாங்க ரத்தத்தின் சதையும் ஊட்டி, உணர்வை ஊட்டி, கல்வியை ஊட்டி, அவங்களுக்கு உற்சாகத்தை ஊட்டி, மக்களை அறிவுபூர்வமா வளர்த்து கொண்டு வந்து வைப்போம். நீ அவனுக்கு லோனு கொடுத்துட்டு ஊரை விட்டு ஓட வைப்ப, நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா? அது நடக்காது தோழர்களே. உங்ககிட்ட இருந்து இது புறப்படணும். நீ சும்மா வந்துட்டான், அக்கா அக்கா வந்துட்டான், வந்தா செருப்பு கட்டி அடி பார்ப்போம், அதுக்கு என்ன செக்ஷன் அனுபவிப்போம். அன்னைக்கு தான் உனக்கு கேட்கறதுக்கு நாதி இல்லை. இன்னைக்கு 40 வக்கீல் மக்கள் மன்றத்தில் இருக்கிறான், நீ எதுக்கு பயந்து நான் அங்கங்க ஓடி நிற்கிறேன்னு கேட்கறான். 40 வக்கீல் இருக்கிறான், 40 வக்கீலுக்கு மேல நான் ஒரு வக்கீல் இருக்கிறேன். என்ன நீங்க வக்கீலாவே மதிக்கிறதுல பழகு. உங்ககிட்ட வந்து பேசுறதுனால அண்ணன் இப்படித்தான் பேசி போவார் நினைச்சுங்கிறீங்களா? 40 வக்கீல் இருக்கிறேங்க, 400 பேர் இன்னைக்கு 10ஆம் வயசு மேல படிச்சுட்டு இருக்கிறேங்க, 100 பேரு 12ஆம் வயசு பாஸ் பண்ணிட்டு இருக்கிறேங்க, 5-6 பேர் அரசு ஊழியரா இருக்கிறாங்க. நமக்கு என்னங்க கவலை? எவனை பார்த்துங்க நம்ம பயப்படணும்? எவனை பார்த்து நம்ம பயப்படணும்? எந்த நாய்க்கு நாங்க பயப்பட மாட்டோம் என்று உறுதியாக சொல்லுகின்ற காலம் தான் மக்கள் மன்ற காலம். ஏழை எளிய மக்கள் மீது வஞ்சித்தால் அந்த மக்கள் உன்னை திருப்பி அடிப்பார்கள் என்பதுதான் இந்த மக்கள் மன்றத்துடைய காலம். அந்த காலத்தை நீங்கள் செய்வீர்கள் என்று கூறிக்கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.